வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. நமக்கு இடத்துக்கு வரக்கூடிய பாதை இதுதாங்க. முப்பது அடி பாதை, பஞ்சாயத்து மண் தடம், நல்ல ஒரு செம்மண் பூமி வந்து நமக்கு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பஞ்சாயத்து மண் தடமானது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடிக்கு நம்ம இடத்துக்கு வந்து ஏழ்நூறு அடி கிடைக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை விவசாயத்துக்கு நம்ம எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரமோ போரோ எதுவுமே கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு தாங்க. நல்ல ஒரு பஞ்சாயத்து மண் ரோடோட ஃப்ரண்டேஜோட நல்ல ஒரு லேண்டுங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு. ஒரு ஏக்கரின் விலையானது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. நல்ல லேண்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸோட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா விலை போய்கிட்டு இருக்குங்க. இல்லை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வீடு இருக்கும். நல்ல ஒரு லேண்டு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. செம்மண் லேண்டு நம்ம கஸ்டமர் வந்து நிறையா கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக அந்த இடமானது கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியா. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் இந்த இடமானது இருக்குது. ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட், ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம். வாங்க, நன்றி.